வெயில் காலம் ஃபுல்லாக 2 மாதம் கம்மங்கூழ் எடுத்துட்டிங்கன்னா கட்டாயமாக ஒரு 2 கிலோலேருந்து 5 கிலோ வெயிட் கூடும். மூலம் வராமல் தடுக்கிறதுக்கு கம்மங்கூழ் மாதிரி பெஸ்ட் எதுவுமே இல்லை. இந்த வெங்காயம் தான் நம்மளை வந்து இந்த ஹோல் இந்தியன் பாப்புலேஷனையும் நம்ம குடல் புற்று இல்லாமல் தடுத்து வச்சிருக்கிறது இந்த வெங்காயமும் மஞ்சளும் தான். ஒரு ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாமே ஆஸ்பிரின் டேப்லெட் போடுறாங்க. எதுக்கு போடுறாங்கன்னா ரத்தத்தோட அந்த உறையும் தன்மை வந்து கொஞ்சம் திக்கா இருக்கு, அந்த ரத்தம் வந்து உறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஹார்ட் அட்டாக்ல இருந்து ஸ்ட்ரோக் வர எல்லா பிரச்சனையும் வருது வயோதிகத்துல. அப்ப இந்த ரத்தத்தோட உறையும் தன்மையை குறைக்கிறதுக்கு என்ன பண்றோம்னா ஆஸ்பிரின் ஒன்று போட்டுக்கிறாங்க. இந்த ஆஸ்பிரினை விட பல மடங்கு எஃபெக்டிவ் வெங்காயம். இந்த வெங்காயம் சேர்த்தவங்களுக்கு இந்த ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல், இந்த உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குது, அதிகமாகாம பேலன்ஸா இருக்கிறதையும் பாக்குறாங்க. இப்போ சின்ன குழந்தையில இருந்தே ஒரு 3 வயசு 4 வயசுல இருந்தே வீசிங் இருக்கு, ஆஸ்மா தொந்தரவு இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து சின்ன வெங்காயத்தை அதிகமாக அவங்களுக்கு வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். அப்போ வெங்காயத்தை அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆஸ்மா தொந்தரவோட வேகம் வந்து குறையும். நம்ம ஒரு வயோதிகத்துல ஒரு 60+ 70+ இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க எடுக்கக்கூடிய அந்த மாத்திரை லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த லிஸ்ட்ல இருக்க 5 மாத்திரைக்கான மாற்று வந்து வெங்காயத்துக்கிட்ட இருக்கு.
5 மாத்திரைக்கு?
ஆமா, வெங்காயத்துக்கு வந்து கார்சினோஜன், கேன்சர் உருவாக்கக்கூடிய அந்த செல்களை குறைக்கக்கூடிய தன்மை வெங்காயத்திட்ட இருக்கு. அதுவும் தள்ளி போடலாம்.
வெந்தயமே கசக்குது, ஒரு மாதிரி துவர்ப்பு கசப்பு மாதிரி.
கசப்பு.
ம்.
நீங்க வெந்தயத்தை கசக்காம எடுத்துக்கிறதுக்கும் ஒரு மெத்தட் இருக்கு.
என்னது?
நீங்க வெந்தயத்தை பொடியா எடுக்காம, இது பித்த உடம்புக்கு மட்டும் அற்புதமா வேலை பார்க்கும், சூட்டு உடம்புக்காரங்களுக்கு மட்டும்.
ம்.
என்னன்னா அவங்களுக்கு மோஷன் போகும்போது மலம் சரியா கழியாம ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப உருண்டை உருண்டையா டைட் இந்த வெயில் காலத்துக்கு.
வெயில் காலத்துக்கு கரெக்டு கரெக்டு.
ஆமா, அதுக்கு என்ன பண்ணலாம்னா வெந்தயத்தை அதை இரவு நேரத்துல, காலையில எடுக்காம வெந்தயத்தை இரவு நேரத்துல ஒரு ஸ்பூன் அப்படியே விதைய மாத்திரை முழுங்கின மாதிரி வாயில போட்டு தண்ணி குடிச்சு முழுங்கிட வேண்டியது.
ஆ. ம். ம். சரி, நல்லா இருக்கு. ம்.
காலையில மலம் கழியும் பொழுது அந்த வெந்தயம் வந்து குடல் பகுதி எல்லாம் தாண்டி ஊறி காலையில மலம் கழியும் பொழுது அந்த ஊறுன வெந்தயம் வந்து மலத்தோடு சேர்ந்து வெளியே வந்துடும்.
ம். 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 ம்.
அப்படியே அந்த ஃபைபர் கண்டென்ட் என்ன பண்ணும் அப்படின்னா முழுக்க மலக்கழிவுகளை ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி ரொம்ப எளிமையாக வெளியே கொண்டு வந்துடும்.
ம்.
உடம்பு உஷ்ணம் வந்து ஒரு நாள்ல இருந்து 3 நாளைக்குள்ள அற்புதமாக குறையும். இந்த மாதிரி இரவு வந்து வெந்தயத்தை அப்படியே விதைகளை அப்படியே பொடியா போடக்கூடாது கட்டாயமா, அப்படியே விதையை வாயில போட்டு தண்ணி குடிச்சிட வேண்டியதான், டேப்லெட் போடுற மாதிரி.
ஓஹோ. ஆ, தெரியும் தெரியும். டேப்லெட் போடுற மாதிரி.
அடுத்த நாள் வந்து அந்த மலக்கழிவுல வர்ற வெந்தயமே அவ்வளோ சூடை இழுத்துட்டு வந்துருக்கும்.
ஓ,
மலமே அவ்வளோ சூடா இருக்கும் அந்த வெந்தயத்தோட சேர்ந்து. நிறைய பேர் இந்த அனுபவத்தை சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
முழுசா இருக்க வெந்தயம் வந்து அப்படியே ஊறி மலத்தோட அப்படியே முழுக்க வெளியே வந்துடும்.
ம்.
உள்ளேருந்து வெளியே வர்றதுக்குள்ள நம்ம குடல்ல இருக்க அவ்வளோ சூடு, அடிவயிற்று சூடு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வந்துடும். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ரொம்ப சூட்டு உடம்பு உள்ள, பித்த உடம்பு உள்ள ஆண்களுக்கும் வெந்தயம் வந்து அற்புதமா உதவி பண்ணும்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு உணவு முறை இந்த வெயில் காலத்துக்கே உரியது அப்படின்னா அது வந்து கம்மங்கூழ்.
கம்பு நிறைய பேர் அந்த கம்பு கேப்ப எது சூடு எது குளிர்ச்சி அப்படின்ற சந்தேகத்துல கேட்குறாங்க.
மாற்றி மாற்றி வேறு சொல்கிறாங்க.
ஆமா, 100% கம்பு குளிர்ச்சி, கேழ்வரகு சூடு, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது.
ஆ ஆ ஆ கேழ்வரகு சூடு.
கேழ்வரகு சூடு, கம்பு குளிர்ச்சி.
ஓ
கம்பங்கூழ் எடுக்கும் பொழுது கட்டாயமா நல்லா ரெகுலரா அந்த வெயில் காலம் ஃபுல்லா 2 மாசம் கம்பங்கூழ் எடுத்துட்டீங்கன்னா கட்டாயமா ஒரு 2 கிலோல இருந்து 5 கிலோ வெயிட் கூடும்.
ஓ
நார்மலான உடல் இருக்கவங்களுக்கு. கடுமையான சூடு உடம்பு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கிலோ அளவுக்கு வெயிட் கூடும். உடம்புல உள்ள உஷ்ணம் வந்து கம்ப்ளீட்டா நார்மலாகும். மூலம் வராம தடுக்கிறதுக்கு கம்மங்கூழ் மாதிரி பெஸ்ட் எதுவுமே இல்லை. அதோட நம்ம காம்பினேஷன் எடுக்கக்கூடிய வெங்காயம், நம்ம வந்து இந்த வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம வந்து பழகணும், ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை நம்ம பச்சையாக ஒரு 2-3 வெங்காயம் ஒரு நாளைக்கு ஒரு காலையில் கம்மங்கூழ் குடிக்கும்போது பச்சையாக 2லேருந்து 3 வெங்காயத்தை மென்று சாப்பிட்டு அப்படியே கம்மங்கூழ் குடிச்சுக்கலாம். ஏன்னா இல்லை, நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் எடுக்கும் பொழுது அது தொந்தரவு பண்ணாது.
ஓ, சளி பிடிக்குமேம்மா? என்ன இருந்தாலும் எனக்கெல்லாம் சளி பிடிக்குது.
இல்லை, நீங்கள் டிப்பிக்கல் கப உடம்பு அது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி கண்டுபிடிச்சியா?
இல்லை, நீங்கள் ஃபோனில் பேசும்போது வரவேற்கும் போது உங்களோட பழகிட்டு இருக்கோம் இல்லையா, ரொம்ப எளிமையாக உங்களோட நாடி எல்லாமே பார்த்துருக்கோம்.
அப்படியா? ஆமாம் ஆமாம். சரி.
என்ன அப்படின்னா அந்த நிதானம், ஸ்லோவான ஒரு ஸ்பீச் இருக்கும்.
ம்.
ஸோ கப உடம்புக்கானது. அதனால தான் நீங்கள் வந்து வெந்தயம், மோர் இது எல்லாமே உங்களுக்கு தொந்தரவு பண்ணுறதுக்கான காரணம். இப்போ நம்ம வீட்லேயே டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொருள், ஒரு ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நினைக்கிற பொருள், ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். ஏன்னா ஒரு எப்படி வெங்காயம் பற்றி ஒரு குறைஞ்சது ஒரு 1000 ஆராய்ச்சிகள் இருக்கும்.
வெங்காயம்.
வெங்காயம்.
ம். அந்த சின்ன வெங்காயம் இத்தினூண்டா இருக்கே உங்கள் ஊரில், பெரம்பலூர் பக்கம்.
ஆமாம், அதுதான் அதுதான் அதில் தான் நம்ம எதிர்பார்க்குற எல்லா விதமான அல்கலாய்ட்ஸ், எல்லா விதமான காம்பனண்ட் இருக்கக்கூடிய வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான்.
அதான் காஸ்ட்லி. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு அதிகமாக போகுது.
ஆமாம், நம்மளதுல தான் முதல் தரமாக இருக்கிறதெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிடுறோமே, அடுத்தடுத்த தரம் தானே நமக்கு இங்கே இருக்குது.
ம்.
அதனால இந்த சின்ன வெங்காயம் வந்து ஆய்வுகளில் வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் இந்த வெங்காயம் வந்து உடம்பு குளிர்ச்சியாக்குறதுக்கு, நம்மளுடைய உணவு முறை டெய்லி வாழ்வியல் நம்ம உணவு முறை என்ன பண்ணுறோம், வெங்காயம் போட்டு தாளிக்காமல் எதுவுமே பண்ண மாட்டோம். ஒரு காய் எதுன்னு செஞ்சாலும் அந்த எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அடுத்து வெங்காயத்தை போட்டு தாளிச்சிருவோம்.
ஆமாம்.
இந்த வெங்காயம் தான் நம்மளை வந்து இந்த ஹோல் இந்தியன் பாப்புலேஷனையும் நம்ம குடல் புற்று இல்லாமல் தடுத்து வச்சிருக்கிறது இந்த வெங்காயமும் மஞ்சளும் தான்.
அப்பா.
ஏன் அப்படின்னா இந்த வெங்காயத்தை பற்றின ஆய்வுகள் நான் ஒன்றுனா சொல்கிறேன். வெங்காயம் வந்து நம்மளோட ஒரு ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாமே ஆஸ்பிரின் டேப்லெட் போடுறாங்க. எதுக்கு போடுறாங்கன்னா ரத்தத்தோட அந்த உறையும் தன்மை வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. அந்த ரத்தம் வந்து உறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஹார்ட் அட்டாக்லேருந்து ஸ்ட்ரோக் வர எல்லா பிரச்சனையும் வருது வயோதிகத்தில். அப்போ இந்த ரத்தத்தோட உறையும் தன்மையை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னா ஆஸ்பிரின் ஒன்று போட்டுக்கிறாங்க. இந்த ஆஸ்பிரினை விட பல மடங்கு எஃபெக்டிவ் வெங்காயம். இது வந்து ரிசர்ச்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. வெங்காயத்தை நீங்க எடுக்கும் பொழுது உங்க ரத்தத்தில் உள்ள இந்த உறையும் தன்மை, இந்த பிளேட்லெட்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று சேர்ந்துக்கும். ஒன்னோட ஒன்று சேர்ந்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கங்க த்ராம்பஸ் கிளாட்னு சொல்லி ரத்தம் வந்து ரொம்ப திக்காயிரும். ரத்தம் திக்காகும் பொழுது தான் அது ஹார்ட்டுக்கு தொந்தரவு பண்றதோ இல்லை ஸ்ட்ரோக் வர்றதோ, ரத்தம் உறைதல் இருக்கும் பொழுது தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது. இந்த ரத்தம் உறைவதை வெங்காயம் தடுக்குது. இதை வந்து எவ்வளோ சதவீதம் தடுக்குது அப்படின்னா ரெண்டு குரூப்பை வச்சு ரிசர்ச் பண்றாங்க. ஒரு குரூப்புக்கு வெங்காயம் கொடுக்குறாங்க, ஒரு 4 வெங்காயம் பச்சையா அப்படியே எடுத்துக்கிறதுக்கு. வெங்காயத்தை வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம்ல சாராவும் கொடுக்குறாங்க, அப்படியே வெங்காயத்தையும் கொடுக்குறாங்க. இன்னொரு குரூப்புக்கு வெங்காயம் கொடுக்கல. இதுல இந்த ரத்தம் உறையும் தன்மையை டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த வெங்காயம் எடுத்த குரூப்புக்கு ரத்தம் உறையும் தன்மை இல்லாம பிளட் ஃப்ளோ அவ்வளோ அற்புதமா இருந்திருக்குது.
ஏ என்னங்க அது? ஆ,
அப்போ ஹார்ட்டுக்கு ஒரு அருமருந்து, ஆஸ்பிரினுக்கு ஒரு ஈக்குவலா ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினைச்சா வெங்காயம் சாப்பிட வேண்டியதான்.
ஈக்குவலா வெங்காயம்.
ஒரு பச்சை வெங்காயத்தை 3 வெங்காயத்தை வாயில போட்டு நல்லா மென்னுட்டு கொஞ்சம் தண்ணீர் குடிச்சுக்கிட்டோம்னா அற்புதமா வேலை பார்க்கும். அதே போல இன்னொரு ஆய்வு என்ன அப்படின்னா, நல்ல கொழுப்பு தன்மையுள்ள உணவு கொடுக்குறாங்க. அந்த கொழுப்பு தன்மையோட உணவோட சேர்த்து வெங்காயத்தையும் சேர்த்து கொடுத்துறாங்க. இன்னொரு ஒரு செக்டாருக்கு என்ன பண்றாங்க, அந்த கொழுப்பு தன்மையுள்ள உணவு மட்டும் கொடுக்குறாங்க. அந்த ஆய்வுல டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க உடம்புல அந்த இதோட தன்மை, அந்த ட்ரைகிளிசரைட்ஸ் வந்து அந்த கொழுப்பு தன்மையான உணவை கொடுத்தவங்களுக்கு அதிகமாகவும், கொழுப்புத்தன்மையான உணவோட சேர்த்து வெங்காயத்தை சேர்த்து சேர்த்து கொடுத்தாங்க இல்லையா, கொழுப்புத்தன்மையான உணவு ரெண்டு பேத்துக்கும் ஒரே உணவு தான், இவங்களுக்கு முடிச்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. இந்த வெங்காயம் சேர்த்தவங்களுக்கு இந்த ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல், இந்த உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறதை, அதிகமாகாம பேலன்ஸா இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அப்போ ரொம்ப எளிமையா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஆயிலி ஃபுட் எடுக்கிறீங்க, ஒரு நான் வெஜிடேரியன் ஃபுட் எடுக்கிறீங்க, ஒரு மட்டன் எடுக்க போறீங்க, நிறைய கொழுப்புத்தன்மை உள்ள உணவு எடுக்க போறீங்க அப்படின்னா அதுல சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி நிறைய சேர்த்துக்கிறது ரொம்ப அற்புதமா பலனளிக்கும்.
நல்லா.
அப்போ வெங்காயம் வந்து நமக்கு ரத்தம் உறையும் தன்மையை கண்ட்ரோல் பண்ணுது. அதே போல நம்ம உடல்ல உள்ள கொழுப்புகள் வந்து கெட்ட கொழுப்புகள் ஸ்டோர் ஆகாம சரி பண்ணுது. எப்பனா கொழுப்போட சேர்த்து காம்பினேஷன் எடுக்கும் போதே கண்ட்ரோல் ஆகுது. இப்போ நாம பாத்தீங்கன்னா நம்மளோட உணவு முறையெல்லாம் பாத்தீங்கன்னா மட்டன்லாம் செய்யும் போது நிறைய சின்ன வெங்காயத்தை நிறைய கட் பண்ணி சேர்த்து செய்யற பழக்கம் கிராமப்புறங்கள்ல உண்டு.
சரி சரி, இருந்த
வெங்காயத்தை அரைச்சி ஊற்றி அந்த குழம்பு வைக்கிற பழக்கம் உண்டு. அப்போ அந்த சின்ன வெங்காயம் வந்து அவ்வளோ அற்புதமா வேலை பார்க்கும். அதே மாதிரி சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த வெங்காயத்துல உள்ள வேதிப்பொருட்கள் சுகரை வந்து எந்த ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு தெரியல, ஆனால் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றது நம்ம ஆய்வுகள் முடிவு சொல்லுது. இது போக இப்போ வந்து ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, ஏதோ ஒரு அலர்ஜி வந்துருச்சு, ஏதோ ஒரு அதாவது நம்ம உடம்புல வந்து ஏதாவது வந்து அலர்ஜி உருவாகும் பொழுது ஹிஸ்டமின் அப்படின்ற ஒரு பொருள் வந்து சுரக்கும். அப்போ அதுக்கு என்ன மருந்து கொடுப்பாங்கன்னா ஆன்டிஹிஸ்டமின் கொடுப்பாங்க. அந்த ஆன்டிஹிஸ்டமின் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த அவில் டேப்லெட் மாதிரி ஒன்று போட்டால் உடனே அது குறையும். ஒரு சிலருக்கு முட்டை எடுக்கும் பொழுது முட்டை இதை மாதிரி சில உணவுகள், அசைவ உணவுகள் வந்து ஹிஸ்டமின் அதிகப்படுத்துகிற உணவுகள் இருக்குது. அசைவ உணவுன்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணவுல வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வீசிங்கை வந்து அதிகப்படுத்தி விடும். கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சுவாசத்தில் நம்ம சுவாசிக்கும் போது இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து அலர்ஜி உண்டாக்கும். அப்போ இந்த அலர்ஜி உருவாக்கக்கூடிய தன்மையை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது, வெங்காயத்தில் இருக்குது. ஒரு ஆன்டிஹிஸ்டமின் போட்டால் என்ன எஃபெக்ட் வருமோ அந்த எஃபெக்ட் வந்து நம்ம வெங்காயத்தை எடுக்கிறதன் மூலமாக வரும். ஒரு ஆன்டிஹிஸ்டமின், ஒரு அவில் மாத்திரை போட்டால் என்ன எஃபெக்ட் இருக்கோ அந்த ஆன்டிஹிஸ்டமின் எடுக்கிறதோட எஃபெக்ட் வந்து வெங்காயத்தை சாப்பிடும்போது கிடைக்குது. அது மாதிரி ஆஸ்மா, இப்போ சின்ன குழந்தையிலேருந்தே ஒரு 3 வயசு 4 வயசுலேருந்தே வீசிங் இருக்குது, ஆஸ்மா தொந்தரவு இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து சின்ன வெங்காயத்தை அதிகமாக அவங்களுக்கு வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். அப்போ வெங்காயத்தை அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆஸ்மா தொந்தரவோட வேகம் வந்து குறையும். அதே மாதிரி அலர்ஜி வரக்கூடிய தன்மையும் மாறும். இப்போது நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், கை வைத்தியமாக ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, ஒரு தேனி கொட்டிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி எந்த இடத்துல அந்த கடிவாய் இருக்கோ அந்த இடத்துல தடவிட்டு ஒரு 2-3 வெங்காயத்தை, பச்சை வெங்காயத்தை அப்படியே மென்று அப்படியே விழுங்க சொல்லிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமை. இப்போ நீங்கள் ஒரு ஆன்டிஹிஸ்டமின் டேப்லெட் போட்டிங்கன்னா என்ன எஃபெக்டோ அந்த எஃபெக்ட் வந்து வெங்காயத்துக்கு இருக்குது.
அது நிறையா இருக்கும், இயற்கையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதே போல் இன்னொரு எஃபெக்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு அடிபட்டு ஒரு வீக்கம் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு மருந்து எடுத்துக்கிறீங்க. அப்போது அந்த அடிபட்டு வரக்கூடிய அந்த வீக்கத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த டேப்லெட்டுக்கு ஈக்குவலாக வேலை பார்க்க தான் வெங்காயம்.
வெங்காயம்.
அப்போது நம்ம உடலில் ரொம்ப அதிக நாள், அதை கிரானிக்னு சொல்லுவாங்க, கிரானிக்காக ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும். அதற்கு ஒரு அற்புதமான மாற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். இப்படி பார்த்தா வெங்காயம் வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது, கொலஸ்ட்ரால் லெவலை 100% கண்ட்ரோல் பண்ணுது. கொழுப்பான உணவுகள் எடுக்கும் பொழுது சேர்த்து எடுத்தா கூட அந்த கொழுப்பை வந்து உடம்புல நிற்காம வாஷ் அவுட் பண்ணக்கூடிய தன்மை வெங்காயத்திட்ட இருக்கு. அதே மாதிரி ஆன்டிஹிஸ்டமின் சொல்லக்கூடிய நம்ம உடல்ல இருக்க அரிப்பு, அலர்ஜி வராமல் தடுக்கக்கூடிய தன்மை வெங்காயத்திட்ட இருக்கு. அதே போல கல்லீரலுக்கு பலம் கொடுக்கக்கூடிய தன்மை வெங்காயத்திட்ட இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஹெல்த் வந்து வெங்காயம் பச்சை வெங்காயம் மட்டும் எடுத்தே நம்ம இதயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இது பண்ணிக்கலாம். அப்போ ரத்தம் உறையும் தன்மையையும் தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. நம்ம ஒரு வயோதிகத்தில் ஒரு 60+ 70+ இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க எடுக்கக்கூடிய அந்த மாத்திரை லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த லிஸ்ட்ல இருக்க 5 மாத்திரைக்கான மாற்று வந்து வெங்காயத்துக்கிட்ட இருக்கு.
5 மாத்திரைக்கு.
ஆமா, ஒரு ஆன்டிஹிஸ்டமின் அவங்க எடுக்கக்கூடிய அந்த அலர்ஜிக்கான மாத்திரைக்கான ஒரு மாற்று வெங்காயத்துல இருக்கு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏதாவது உடல்ல உள்ள வீக்கம் வலிகள் அது சரி பண்றதுக்குள்ளதுல வெங்காயத்திட்ட இருக்கு. அதே மாதிரி கொலஸ்ட்ராலுக்கு ஒரு டேப்லெட் எடுக்கிறாங்கன்னா அதுக்குள்ள தன்மை வெங்காயத்துக்கிட்ட இருக்கு. அதே மாதிரி ரத்தம் உறையாம இருக்கிறதுக்கான எடுக்கக்கூடிய டேப்லெட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள மாற்று இருக்கு. இதுக்கு மேல சுகரையும் வெங்காயம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து வெங்காயம் இல்லாத இதே கிடையாது. எந்த ஒரு உணவு நம்ம எடுத்தாலும் சின்ன வெங்காயத்தை போட்டு அது ஒரு காயா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் வெங்காயம் தான். அதை விட முக்கியமான ஒன்று ஆன்டி கேன்சரஸ் எஃபெக்ட். வெங்காயத்துக்கு வந்து கார்சினோஜன், கேன்சர் உருவாக்கக்கூடிய அந்த செல்களை குறைக்கக்கூடிய தன்மை வெங்காயத்துல இருக்கு. அதுவும் நம்ம ஆராய்ச்சியில வந்து கம்ப்ளீட்டா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவ்வளோ எஃபெக்ட் இருக்க ஒன்றை வந்து நம்ம தினசரி உணவா வந்து ரெகுலரா எடுக்கக்கூடிய ஒரு ரெகுலரான ஒரு பழக்கம் இருக்கு.
பழக்க வழக்கம். ம் ம்
அப்போ பார்த்தா நம்மளோட பழக்கம் வந்து இது உணவா மருந்தா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறத எது ரொம்ப அதிக தேவை இருக்கோ அதை வந்து அதிகமான அளவு புழக்கத்துக்கு நம்ம உணவுல புழக்கத்துல வச்சிருக்கோம். இப்போ நம்ம உணவு முறை மாற்றும் பொழுது அல்லது வேறு நாடுகள்ல வந்து நிறைய புற்றுநோய், குடல் சார்ந்த புற்றுநோய் இருக்கிறது வந்து இந்தியாவில் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம் ம்
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயமும் மஞ்சளும் பண்ற வேலை தான். அப்போ வெங்காயத்தை வந்து நம்ம வந்து எந்த ஃபார்ம்லனாலும் ஏதோ ஒரு விதத்துல வந்து நல்லா எடுத்துக்கிறோம். இந்த வெயில் காலம் வந்து அதுக்கு உகந்த காலம். மற்ற காலகட்டத்தில் கூட வெங்காயம் எடுக்கும்போது ஒரு சிலருக்கு லேசாக சளி பிடிக்கலாம். இந்த காலகட்டத்தில் கம்மங்கூழோட சேர்த்து வெங்காயம் எடுத்துக்கலாம். அல்லது சும்மா மோரோட சேர்த்து மோர் குடிக்கிறீங்கன்னா அப்படியே மோர் இல்லாமல் வெங்காயத்தோட சேர்த்து வெங்காயம் ரெண்டை சாப்பிட்டு மோர் குடிச்சிக்கலாம்.
ஆமாங்க.
அதே மாதிரி
அந்த காலத்தில் பழைய சோறு வெங்காயம் தான் கடிச்சிக்கிட்டு சாப்பிடுவோம்.
அவ்வளோதான். ரொம்ப எளிமையான உணவு வந்து இந்த வெயில் காலத்துக்கு. அதே நேரத்தில் நமக்கு வந்து உடம்பு உஷ்ணமாகாமல் இருக்கிறதுக்கு நல்லா அந்த பழைய சோறு தண்ணியோட சேர்த்து வெங்காயம் எடுத்துக்கலாம். பழைய சோறும் வெங்காயமும் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்போ வெங்காயம் மாதிரியான ஒரு ஒரு அருமையான ஒரு மருந்து எதுவுமே கிடையாது. அதை நம்ம உணவாக வந்து கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு அந்த எஃபெக்ட் வந்து முழுக்க கிடைக்கும்.
ம் ம்
மூலம் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலான்னா வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை விளக்கெண்ணெயில் வதக்கி, கொஞ்சமாக விளக்கெண்ணெயில் நிறைய சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி அதை நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரை பண்ணுற ஃபார்முக்கு கூட கொண்டு வந்துடலாம். நல்லா வதக்கி அதை சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா நல்ல மோஷனும் ஃப்ரீயாக போயிடும். மூலம் மூளைச்சூடும் இருக்காது, அடிவயிறில் உள்ள உஷ்ணமும் நல்லா குறையும். மூலம் சார்ந்த பிரச்சனை இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக படுத்துகிற தொந்தரவுகள் எல்லாமே குறையும். விளக்கெண்ணெயில் வெங்காயத்தை வதக்கி நம்ம உள்ளே எடுத்துக்கணும்.
சாப்பிட்றணும்.
ஆமாம், சளி பிடிக்காது.
சளி பிடிக்காது.
மூலம் இருக்கவங்களுக்கு சளி பிடிக்காது.
ம் ஓ ம்
ஏன்னா அவங்க உடம்பு உஷ்ணத்தினால தான், கடுமையான உஷ்ணத்தினால தான் மூலம் வருது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சளி பிடிக்காது.
எனக்கெல்லாம் ஒரு வெங்காயம் சாப்பிட்டாலே சளி பிடிச்சிடும்.
நீங்க கப உடம்புனால உங்களுக்கு அந்த தொந்தரவு இருக்கும்.
கப உடம்பு.
பொடுகை வந்து எந்த மருந்துகள் இல்லாம, எந்த வெளியே இருக்க எந்த அப்ளிகேஷன், எண்ணெயோ அல்லது ஷாம்புவோ அல்லது ஏதோ ஒரு மூலிகையோ எதுவுமே அப்ளை பண்ணாம நம்மளால ரொம்ப ரொம்ப சேலஞ்ச் பண்ணி சரி பண்ணக்கூடிய ஒரு முத்திரை இருக்கு. பிரசன்ன முத்திரைன்னு பேர். முடி உதிர்வை அப்ரப்டா ஒரு 3 நாள்ல பொடுகை நின்றோம். பொடுகோட அரிப்பு 3 நாள்ல நின்றோம்.
ஓ
முடி உதிர்வு ஒரு வாரத்துல கண்ட்ரோல் ஆகும். கண்ட்ரோல் ஆயிட்டு அடுத்து குட்டி குட்டி புது முடிகள் உருவாக்க தொடங்கும்.
ஆ பரவாயில்லையே.
அவ்வளோ அற்புதமா வேலை பார்க்குற ஒரு முத்திரை இருக்கு.
ம்.